இப்போ நம்ம இந்த ஃப்ளைட்ல தான் பறக்க போறோம். பாயிண்ட் ஏறுது. எவ்வளோ? Highest seven ninety one. யாராங்க வந்தீங்கன்னா செவன் நைன்டி ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்டா ஃபுட் டைரிஸ் வந்து டேக் பண்ணுங்க. புடிச்சிட்டு வரா மாட்டாரா? என்ன ப்ரோ புடிச்சிட்டீங்க? காய்ஸ், இந்த கேம்ல ஜெயிச்சதுக்காக கருணாக்கு இந்த கிஃப்ட் வழங்கப்படுது. Ring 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 விளையாடுவோம். இவ்வளவு பெரிய ரிங்கா இருக்குது. நீங்க ரிங்குன்னோடனே பாட்டில்லாம் உடையாதுல்ல ப்ரோ? மொத்தமா எடுத்து மொத்தமா விட்டுருங்க. காய்ஸ், இந்த கேம்ல போடவே முடியல. ரிங் ரொம்ப சின்னதா இருக்கு. நீங்க யாராவது வந்துருவீங்கன்னா போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. காய்ஸ், என்னன்னா அந்த பாலை வந்து இந்த ஸ்டிக்கால கேட்ச் பண்ணணுமா. அதுல என்ன நம்பர் போட்டிருக்கோ அதுல இருந்து அது அவங்க போட்டிருக்காங்க, இந்த நம்பருக்கு கிஃப்ட், அந்த கிஃப்ட் தான் நமக்கு கிடைக்குமா. அந்த காளையா இந்த முரட்டு காளையா பாப்போம். அந்த வேற பறக்க போறாரு, அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். டின்டா, டின்டா, பறந்தே ஆகணும் டின்டா. என்ன தலை சுத்துதா? ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட் அடி சுத்துனது. இருங்க, இருங்க. நான் எங்க ஊர்லயே காளை மாட்டே அடக்கணும். எவ்வளவு பெரிய மாட்டை அடக்கணும். இதெல்லாம் நமக்கு என்ன ஜுஜிபி.
<laughs> I know.
What yeah?
I know.
I am your best friend. Please.
Okay ஓகேடா, ஓகே, Continue பண்ணு.
Okay.
Hi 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 hi.
Aunty aunty புடிங்கிரு aunty aunty பாட்டி ஆண்டி ஆண்டி ஆண்டிமா.
ஆனா ரொம்ப நேரம் கொஞ்சம் வர ஓரளவு சுத்ததுக்கு அப்புறம் தான் தலை சுத்துது. கையில கிழிச்சிருச்சு, மூச்சு வாங்குது. Next balloon shooting. Balloon ஷூட்டுக்கு என்ன how to play? Oh my god, யாரோ ரைஸ் அப்படியே நாலும் அடிக்கும் பாருங்க இப்ப. போடு.
மூணு காலியா?
எவ்வளவு சான்ஸ் இருக்கு?
இப்படி என்ன பண்ணோம்? அந்த பலூன் அவரு தான் உடைச்சிட்டாரு. அதுதான் அந்த அக்கா தள்ளி நிக்கிறாங்க போல, பவுன்ஸ் ஆகி பின்னாடி வருது. காய்ஸ், அடுத்து ரோலர் கோஸ்டர். அடிக்கடி ஏன்டா வாயிலே பிஜிஎம் போடுறேன்னு, அப்புறம் நான் பிஜிஎம் மியூசிக் போட்டேன்னா காப்பி ரைட் போட்டுருவாங்க. அதனால நான் வாயிலே ஒரு பிஜிஎம் நமக்கு போட்டு வேண்டியதுதான். ஆமா, காய்ஸ், இப்போ நம்ம ரோலர் கோஸ்டர் போக போறோம். எங்க பாட்டு ஓடுது ப்ரோ? எதுக்கு இந்த சிக்னேச்சர்? ஆ, திரும்பி திரும்பி வரக்கூடாதுன்னா? ப்ரோ, சின்ன பசங்க பின்னாடி உட்காருங்க, பெரியவங்களாம் ஃப்ரண்ட்ல உட்காருங்க. இது எப்படி சுத்தி வரும்
முடிஞ்சா இல்ல எடுக்கிறோம்.
ப்ரோ? ஃப்ரண்ட்ல வரணும் ப்ரோ. ப்ரோ கடைசியா போய் உட்காந்துருக்கீங்க.
பையா, இது லாக் ஆக மாட்டேங்குது பையா.
லாக்காவில பறக்க வேண்டியதுதான் நம்ம எல்லாம் சேர்ந்து. ப்ரோ லாக் பண்ணாதான் ப்ரோ. பிரகாஷ் பாய் சொல்லுங்க. இல்ல, ஆன் பண்ணாதான் லாக் ஆகும்.
அப்படியா?
ம், எனக்கு தெரியாது, நானும் சும்மா சொல்றேன். வந்து விட்டார், வண்டி எடுக்க போகிறார்.
பாப்பா, அவர்கிட்ட கால் பண்ணி கொஞ்சம் சொல்லிடா பாப்பா, முடியலடா, நாளைக்கு கண்டிப்பா போய் நான் டைமிங்.
காய்ஸ்,
கைஸ், இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ரைடு போக போறோம். பையா ஒரு இதை லாக் பண்ணிட்டாரு.
எந்த லாக் ஆகலையே.
இல்ல, ரைட்டா தூக்குங்க. அந்த பக்கம் வராரு இல்ல.
அப்புறம் அவ்வளவுதான். ஏற்கனவே ஒரு ரயில் இப்படிதான் போயிட்டு ஆ டைட்டா பிடிச்சி பயமுறுத்துறாரு.
Okay, bye.
Oh my God! இப்பதான் இருக்கு மெயின் அல்ல.
இதுக்கே அள்ள முடியல, அவ்வளவு பிடிச்சிருச்சாவா? முன்னாடி உட்காரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் வேற ஃப்ரண்ட்ல திருப்பிட்டேன். நல்லா இருந்துச்சா?
எந்திரி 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 எந்திரி.
தெரியாதா எனக்கு ஸ்ட்ரைட்டா போக விழுங்கல, திரும்பிச்சு பாருங்க. நான் கேமரா போய் ஃபிளிப் பண்ணிட்டேன் அந்த பக்கம். காய்ஸ், ரோலர் கோஸ்டர் வந்தீங்கன்னா தயவு செய்து ஃப்ரண்ட்ல உட்காராதீங்க, ரொம்ப பயமா இருக்கு உங்களுக்கு. இந்த நேரத்துல அள்ளு விட்டுருச்சு. இதுதான் அவர் சொன்னாரு, கையில கெட்டிமா புடிச்சுக்குங்க, போனேன் கெட்டிமா புடிச்சுக்குங்கன்னு. அதுக்கப்புறம் எனக்கு கிராவிட்டில அப்படியே தலைக்கீழ நிக்கிறேன் மான்னு.
இதுக்கு ஸ்கூல்ல ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க.
எடுத்துக்கோங்க. இப்ப ரீல்ஸ் ரீல்ஸ் எல்லாம் நிறைய வரும் பாருங்க.
கிளம்பு,
இங்க வரும் இங்க வருங்க சின்ன பசங்க. நல்ல வேளை காலையில எதுவும் சாப்பிடாம வந்தோம். சாப்பிட்டு முடிஞ்சிருக்கும் தோழி. ஓ, அதான் புது ரைடா? அது என்ன ஓப்பனே பண்ணலையா?
அதுக்கு முட்டுவாங்களா? அது
இந்த ரயில்ல போகணும் நம்ம. யாரா வந்தீங்கன்னா தயவு செய்து இந்த ரைட்ல போங்க, வேற எதுலயும் போகாதீங்க. நமக்கு ஏத்த ரைடு தான். என்னது போட்டு அந்த இடத்துல பாருங்க. படுத்து எந்த ரைடு போறோம் தெரியல, போய் பார்ப்போம். ஆனா தயவு செய்து யாரும் சாப்பிட்டு வந்துடாதீங்க. சாப்பிட்டு வந்து அடி வயிறுலாம் வலிக்குது. இந்த குட்டி பசங்களா எந்த ரைடு எந்த ரயில்லாம் போயிட்டீங்களா? இன்னும் போலையா? இன்னொரு பங்கமான ரைடு. இந்த ஃபிளைட்ல தான் பறக்க போறோம்.
அது அதுவும் நான் சொல்றேன். எனக்கு வரதன் டைட்டில்
அடுத்த ரைடு ஃபிளைட் தான்.
வாங்க ஃப்ளைட்ல போலாம். இப்போ நம்ம இந்த ஃப்ளைட்ல தான் பறக்க போறோம் அப்படின்னு சொன்னா நம்பாதீங்க. இது சும்மா ஒரிஜினல் ஃப்ளைட் தான். ஆனா சில பார்ட்ஸ் மட்டும் இல்லை, முக்கியமான டயர் இல்லை, இன்ஜின் இல்லை, மற்ற எல்லாம் இருக்குது. பா பிளேடு பாருங்க, செம்ம ஷார்ப்பா இருக்கு இரும்புல. போட்டு போயிடுவாங்கன்னு இது சுத்தத்துக்கு தேவையான இன்ஜின்லாம் எடுத்துட்டாங்க. அதுனா ஒரிஜினல் ஃப்ளைட் காய்ஸ். ப்ரோ ஆனா ஒரிஜினல் ஃப்ளைட் தான் ப்ரோ இது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரிஜினல் ஃப்ளைட்டை பார்க்குறேன், அதுவும் தொட்டு பார்க்குறேன். ஆக்சிஜன் இங்க பாருங்க. சிச்சிங், சிச்சிங். இப்ப இந்த ஃப்ளைட் ஓட்ட போறது நம்ம பிரகாஷ் அவர்கள். பைலட் பிரகாஷ் அவர்களுக்கு ஒரு சல்யூட். டிங் டிங்.
நியூஸ்ல வந்து.